இந்த வீடியோ பார்த்தீங்களா? பணத்தை வந்து தூக்கி வீசி அப்படியே தெருவில் போட்டு போகிறான். ஏன்னா மக்களுடைய மனநிலை தெரிஞ்சு இவன் இந்த மாதிரி வேலையை செய்கிறான். பணத்தை தூக்கி கீழே போட்டால் ரோட்டில் உள்ளவன் பொறுக்கிட்டு போயிடுவான் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கிறதுனால தானே இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு அதை எடுத்து வந்து நம்மள்ட்ட வந்து காட்டுறானா. இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். அதை கொண்டு போய்ட்டு அவங்களுக்கு சாப்பாடாவோ இல்லை பணமாவோ கையில் கொடுத்துட்டு வரலாம். இதே மாதிரி வந்து தூக்கி வீசினா எடுத்து பொறுக்கிட்டு போயிடுவாங்கன்ற எண்ணம் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க. அப்போ மக்கள் வந்து இப்படி தான் இருக்காங்க. இப்போ தெருவில் தூக்கி பணத்தை வீசிட்டு போனால் கூட வந்து அவங்களுக்கு இருக்க பண தேவைக்கு இந்த மாதிரி புறக்க தான் செய்வாங்க அப்படின்ட்டு பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே இருக்கீங்க. யாராவது அந்த மாதிரி பொறக்கிற மாதிரிலாம் வந்து யாராவது நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரிலாம் தூக்கி வீசினா நம்ம வந்து எடுக்கக்கூடாது, பொறுக்கக்கூடாது அப்படின்ட்டு எவனாவது அந்த இடத்துல போயிருந்தால் வந்து இந்த மாதிரி நிலம வந்து இருந்திருக்காது. இப்படி தெரிஞ்சிருக்கிறதுனால தானே இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, பார்த்துக்கங்க. இவங்களோட மனநிலைமை வந்து எப்படி இருக்குன்றத பாருங்கள் மக்களிடையே.